ஹலோ, என்ன பேசிக்கிட்டு இருக்கையிலே காதும் கேட்க மாட்டேங்குது, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
ஆ சொல்லுக்கா.
ஒரு இடத்துல நின்று பேசு நீனே.
சரி சரி, என்னன்னு சொல்லு.
என்னடா வீட்டிலே வந்து ஊருக்கே போக போற நீ, நீ அங்கேயே இருந்துகிட்டு இருக்காம பத்து நாளைக்கு இங்கேயே இருந்துட்டு போலாம் வா கிளம்பி.
சரி வர எல்லாம் இருக்கட்டும், விஷயம் இல்லாம அடிக்க மாட்டியே.
ஆ விஷயமெல்லாம் ஒரு விஷயம் இல்லையே, அக்கா வீட்டுக்கு வர மாட்டியா? அக்கா ஏதாவது விஷயம் இருந்தாத்தே உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பானா?
என்னெல்லாம் அப்படிதான் கூப்பிட்ட, இப்பயும் அதே மாதிரி கூப்பிடுறியான்னு தெரியல.
நீ நல்லா அப்படியே நினச்சிக்கிட்டு இரு அக்கா வேணா என்னதே அப்படி எனக்கு விஷயம் பண்ணிவிட்ட.
ம்
எப்ப பாரு என்னை குறை சொல்றதே இதாண்டா பொழப்பா தெரியுறீங்க நீங்க. அம்மா கிட்ட இருந்தீங்கன்னா அம்மா நை நைன்னுக்கிட்டு இருக்கே, தம்பி பையன் ஊருக்கு போக போறானே, சரி ஊருக்கு போறதுக்கு முன்னாடி அக்கா வீட்டுல பத்து நாளா நல்லது கெட்டதை சாப்பிட்டு போட்டுமே, இங்கே வந்தா ரெஸ்ட் எடுப்பியேன்னு சொன்னேன். அங்கே மாட்டை மேய்ச்சிக்கிட்டு சாணி அள்ளிக்கிட்டு அம்மாவோட சண்டை போட்டுக்கிட்டே திரிவியேன்னு சொன்னேன். போ, இல்லைன்னா அங்கேயே தான் இருக்கிறா இருந்தா இரு. வர்றியா என்ன?
சரி சரி, இவ்வளோ கெஞ்சி கேட்குற, வரேன்.
ஆஹ் ஏந்தே இப்படி இருக்கு?
ம்
அப்படியே அப்பா குணத்தை வாங்கிட்டு வந்திருக்க அந்த குமுறு குணத்தை, அது என்னைக்குதே விட்டு தொலைய போறியோ போ. ஆமா சரி வா. என்ன அக்கா எதுவும் பேசுனதை மனசுல வச்சுக்காம வந்துட்டு போ, பத்து நாளைக்கு இருந்துட்டு போலாம், ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம்ப்பா.
சரி சரி வரேன்.
ஆஹ் அம்மா வேலையை போட்டு வாங்கி போடும்.
ம் ஆ சரி.
சரியா? ஆ சரி, பொழுது சாயந்தரம் குளிக்கு வந்துடுறியா?
ம் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஆ வா, அவளையும் கூட்டிகிட்டு வந்துரு.
அது வேலை இருக்கும் இங்கே, அம்மா மட்டும் அப்புறம் ஒத்தையாக இருக்கும், அதை வீட்டில் விட்டுட்டு வர்றேன், நான் மட்டும் வரேன்.
ஆ ஆ சரி ஆ சரி சரி. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வேற அப்புறம் சடைச்சுக்கிற மொத்தமாக கூட்டி வச்சுக்கிட்டாளுங்க, வீடெல்லாம் அப்படியே நாரி போய் கிடக்குது, பார்க்க ஆள் இல்லைன்னு வேற சடைச்சுக்கிட்டு இருந்துற போது. ஆ சரி சொல்லிட்டு வச்சுட்டு வா. ஆனா கூப்பிட்டேன்னு சொல்லாத, அப்படியே அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு வா. இல்லைன்னா அம்மா கத்து ஏண்டி கூப்பிட்டேன்னு எனக்கு போன போட்டு திட்டிக்கிட்டு இருக்க போகுது.
ம் சரி சரி.
டேய் தம்பி, தம்பியே, ஐயா காதே வைக்காதடா, நான் சொன்னா ஊனு போடு, ஒரு இடத்துல நின்று நீ நின்னே தொலைய மாட்டா நீனு.
ஆ நான் நான் உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், சொல்லு.
ஆ சரி, உளுந்து எடுத்தாச்சா?
உளுந்துலாம் எடுத்தாச்சு, என்ன?
ஆ உளுந்து எடுத்திருந்தா ஒரு அஞ்சு முடியை கொண்டுக்கிட்டு வாடாங்கிட்டு வரும்போது உனக்கு உள்ள பணியாரம் அந்த இதெல்லாம் போட்டு தரேன் பாரு, உளுந்தங்களியெல்லாம் கிண்டி தரேன், அதுக்கு சொன்னேன்.
ம் சரி சரி, எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி
நெல் ஒரு மூட்டை அப்படியே தூக்கிட்டு வரவா?
ஆயிருச்சா? குத்து நெல்லா தூக்கிட்டு வராதடா, அரிசியா இருந்தா எடுத்துட்டு வா நல்லா.
ம் சரி சரி.
சரி சரிப்பா, இது நான் சொன்னேன்னு சொல்லிவிடாத, நீனா கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வா.
ம்
எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறதே நீ வேலையா வச்சிருப்ப. சரி வைக்கட்டா?
சரி சரி, வைய வரேன், எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ வந்துரு வந்துரு, பொழுது சாயருக்குள்ள வந்துரு. ஒத்தையில வந்துருவியா, வண்டி அனுப்பிவிடணுமா?
வந்துடுவேன் வந்துடுவேன்.
ஆ சரி சரி. ஆமா, இதுக்கு போய் வண்டி அனுப்பிக்கிட்டு அஞ்சு கிலோ உளுந்தா எடுத்துட்டு வரப்போறேன், அஞ்சு குடி அரிசி உளுந்தை எடுத்துக்கிட்டு அரை மூட்டை நெல்லையும் தூக்கிட்டு வரப்போறேன். நெல் கொண்டு வருவானா அரிசி கொண்டு வருவானா என்ன சொன்னானே தெரிய மாட்டேங்குது. ம் மழை வேற வருது, எப்படி தம்பி வரப்போறேன்னு தெரியலையே. இந்த மனுஷனை கொடையை கொண்டுக்கிட்டு போக சொன்னா கூட பரவாயில்ல, வண்டியில வந்துருவியா அதெல்லாம் டப்பா டப்பான்னு. தம்பி என்னப்பா அப்படி உருட்டிக்கிட்டு வர்ற?
நீ என்ன ரோடா ஓட்டு வச்சிருக்க? வரையிலே வண்டி டான்ஸ் ஆடிட்டு வருது.
ஆத்தே அப்படியா? ஏப்பா தம்பி என்னடா வீட்டுல இருந்து அது கொண்டு வரேன் இது கொண்டு வரேன்னு ஒரு கவரையும் காணா.
ஆ எல்லா பொருளும் அந்த வீட்டுக்கு கீழே வச்சிருக்கேன்.
முக்கு வீட்லயா?
ஆமா, முக்கு வீட்டுல.
ஆத்தே
ஆ அக்கா தண்ணி வந்துட்டு வா. அட எங்க ஓடிட்டு இருக்க?
நீங்க முக்கு வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கேங்கிற, அதான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், யாராவது எடுத்துட்டு போயிருவாங்க.
என்ன இது திருந்தல ஓலைய?
என்ன ஆமா தண்ணி கேட்டேன், அந்த பக்கம் ஓடிச்சு வந்துருச்சா இல்லையா?
ஆளெல்லாம் வந்துச்சு.
ஆ
கொண்டு வந்த பொருள் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணாம இழுத்துக்கிட்டு கிடந்தா கூட ஆள் வெளியில வராது. வரும் வரும், பொறுமையா இருங்க.
ஒண்ணு ஒண்ணு இல்லாட்டினாலும் என்னை அடிச்சு வெளியில போக சொல்லிரும் போலயே.
சொல்ல முடியாது, உங்க கூட பிறந்தது இல்ல, அப்படித்தான் இருக்கும்.
ஆ
ஏய், எவ்வளவு நேரமா கொஞ்சம் தண்ணி கேட்டதுக்கு ஆஹ்
வந்துட்டேங்க வந்துட்டேங்க. இந்தப்பா.
என்ன எல்லாம் கரெக்டா இருந்துச்சா?
என்ன இது? ஐயோ நான் அதெல்லாம் பார்த்தேனா? ஏப்பா அப்படி அக்காவை தப்பாவே நினைக்கிறீங்க சொல்லுங்க நீங்க. ஆஹ்
நான் என்ன சொல்றேன், உன் குணத்தை சொன்னேன்.
ஆஹ் நீங்க இதே சொல்லிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஏதாவது.
உம் ஆமா,
அவனே சும்மா சிவ சிவனேன்னு இருந்தாலும்.
நான் தான் சொல்றேன்.
இந்த இத்தனை கோண்டு தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த பறம் வந்தீங்களாக்கு ரெண்டு பேரும்.
சரி, அக்கா தம்பி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நாட்டு நடப்பு போனது வந்த கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருங்க. நான் அப்படியே தோப்புக்கு போயிட்டு வந்துடுறேன், தண்ணி பாய்ச்சணும்ல, போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா அண்ணே, மழை வர்றவங்களுக்கு போயிட்டு வாங்க, மேகங்கர்களாவே இருக்கு.
ஆமா ஆமா.
உம் போன் பேசிக்கிட்டே தெரியாதீங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் போன்லவே இருக்குது பொழப்பு. ஆஹ்
எங்க அப்பா சவுண்ட் வந்தோடனே கட் பண்ணேன், அதுவும் புடிச்சுக்கிட்டியா நீனு? போன் பேசுறாங்க போன் பேசுறாங்கன்னு.
இல்லைங்க ஆமா, நானும் வரேன்.
வேண்டாம் அப்புறம் நீங்களும் உங்க அக்காவும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் எப்படி தென்னந்தோப்புல தண்ணியை பாய்ச்சி விட்டுட்டு வாரேன்.
ஏங்க இங்கிட்டு வாங்க.
ஆஹ் ஓ, ஒரு முக்கியமான வேலைக்கு போகும்போதே போங்க வாங்கன்னு இருப்பீங்க.
இந்த இருக்க ஒத்தையில போய் பாய்ச்சி எத்தனை நாள்லயும் பாய்ச்சிக்கிட்டு இருப்பீங்க.
ஆஹ்
அதே தம்பி வர்றேன்னு சொல்றாப்புல இல்ல, அவன் என்ன வேலை பார்க்க மாட்டேன் நான் சொல்றேன்.
ஆஹ்
எங்க வீட்டு பிள்ளையெல்லாம் நல்லா உஷாரா வேலை பார்க்குங்க, நீங்க கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
என்ன ஆமா ஒரு ரெண்டு தென்னை மரம் இருக்குமா?
ரெண்டு தென்னை.
ரெண்டு மரம் இல்லப்பா, ஐம்பது மரம் இருக்குது.
ம்
அஹ் தூர் பாய்ச்சி விட்டுட்டு
ம்
ம்
வாங்க. இங்க இருங்க, மாப்பிள்ளைன்னு சொல்லி வேலை ஏவாம இருந்துடாதீங்க.
ஆஹ்
அதெல்லாம் நல்லா வேலை வாப்பாப்புல, சும்மா தயக்கம் இல்லாம ஏவுங்க.
அப்புறம் என்ன, வாங்க மாப்பிள்ள போயிட்டு வந்துருவோம்.
ஆஹ்
சரி சரி, நானும் போயிட்டு வரேன். அப்ப மாமா கூட.
ஆஹ் இங்க இருப்பா தம்பி, அக்கா வந்தது வேலை எப்படின்னு தப்பா நினைச்சுக்காத.
ம் ஆ
முடியலைன்னா உட்காரு, மாமா மட்டும் போயிட்டு வந்துருவாரு.
முடியலைன்னா இங்கே உட்கார விடுவேன் என்னைய.
ஏங்க ஐம்பது மரத்துக்கும் முடிஞ்சா தூர் வெட்டுங்க, இல்லைன்னா நாளைக்கு முடி சேர்த்து கட்டிக்கலாம்.
ஆ ஆ
தம்பி இருக்காப்புல, பத்து நாளைக்கு இங்கேதான் இருப்பேன், பார்த்து வச்சுக்கலாம், போயிட்டு வாங்க.
ஆ ஆ சரி சரி. ஆமா, என்கிட்ட நான் என்ன
ஏங்க என்னங்க இது, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் குளிக்காம கொள்ளாம அப்படியே உட்காந்துட்டீங்க?
குளிக்கலையா? நீ வந்து பாத்துக்கிட்டா இருந்த? தோப்புக்குன்னு போனாக்கா இங்க பம்பு செட் இருக்குமா? பம்பு செட்ல துவைச்சு குளிச்சு காய போட்டு போட்டு வந்தேன்டி.
ஆமாங்க, மறந்துட்டேங்க மறந்துட்டேங்க.
என்ன?
விடுங்க விடுங்க, ஏதோ தெரியாம கேக்குது.
ம்
ஆ
ஏங்க என்னடா
ம்
ம்
முத்து முகம் இப்படி வாடி இருக்குது, ரொம்ப வேலை பார்த்தாரோ?
வாடி இருக்கா?
ஆனா ஓ முகம் ஒண்ணுமே ஆகலையடா, நல்லா இருக்கேடா.
ஆ நல்லா இருக்கும்ல என் முகம்.
ஏங்க
பார்த்ததெல்லாம் நான் இல்ல வேலை. ஆ
ஆனா வேலை பார்த்த மாதிரி அவன் முகம் தெரியலங்க.
என் முகம் எப்படி தெரியும்? எல்லாம் உங்க முகம் தானே தெரியுது.
இந்த பாருங்க, காப்பி தண்ணி எதுக்கு போட்டுட்டு வரவா?
ஒண்ணும் வேண்டாமா, நீங்க பேச வேண்டியதுல பேசிக்கங்க.
சரி.
ம்.
இந்த உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அஞ்சு குடி உளுந்து தானே கேட்டேன், அம்மா என்ன மூணு குடி உளுந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னைய வேலைக்கு இங்கிட்டு போக சொல்லிட்டு அளந்து பார்த்துட்டு இருந்தியா அப்ப?
அளந்தெல்லாம் பாக்கலடா, சும்மா எடுத்து வைக்கையில தெரிஞ்சிச்சு.
ஆ.
ஆஹ் அதுவும் இல்லாம பச்சரிசி நல்ல அரை மூட்டை எடுத்துக்கிட்டு வானே, நீ நெல்லை தூக்கிக்கிட்டு வந்திருக்கிற.
நான் என்ன ஆளாட்டி எல்லாம் எடுத்துட்டு வர முடியும்? அவசரத்துக்கு ஃபோன் அடிக்கிற, சீக்கிரம் வந்தேன்.
ஆமா, இப்படியே சொல்லு. என்னத்தையாவது கொண்டுகிட்டு வா கொண்டுகிட்டு வா. நீங்க எப்படி குறுக்கால குறுக்கால இருந்தா என் மூஞ்சி எப்படி பார்த்து பேசுவியே?
ரொம்ப மூஞ்சி பார்த்து பேசணும்னா இப்படி போய் உட்காந்து தான் பேசணும். அப்படி போ, அப்படி உட்காந்து பேசு. ஆஹ்
அட அடிச்சுக்காதியப்பா.
ஆமா, அடிச்சுக்கிறாங்க. ஏங்க அப்பா, நல்ல ஒரு அக்காவை கட்டி கொடுத்துருக்கீங்கய்யா,
ஆ, பெருமையா இருக்குமே உங்களுக்கு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
பாத்தியாப்பா?
ம்.
பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்தில்ல?
வேற இது என்ன செவுரு மொத்தம் வெறும் கோடு கோடா கிழிச்சு வச்சிருக்கீங்க, என்ன இது?
ஆமாங்க, வீடு கட்டி மூணு வருஷம் ஆச்சா, ஒரே பே அழுக்காயி போச்சு. அதே நல்ல பெயிண்டரை பார்த்து.
என்னக்கா அந்த பக்கம்?
ஏங்க, என் தம்பி நல்லா பெயிண்ட் அடிப்பாங்க, சிங்கப்பூர்ல நல்ல பெயிண்ட் அடிக்காரன்னு பேர் வாங்கியிருக்காப்புல.
தம்பி பெயிண்ட் அடிக்க தெரியாது, ஒண்ணு அடிக்க தெரியாது.
இந்த பாரு தம்பி, உன்னை பத்தி தெரியும், நல்லா பெயிண்ட் அடிப்பாப்புல.
அட ஏன் ஆமா, இது என்ன சின்ன வீடு, இதை விட பெரிய பெரிய பங்களாலாம் அடிச்சிருக்கேன்.
ஆஹ் அப்படிலாம் அடிக்க தெரியாது.
ஆமா.
பெயிண்ட் அடிப்பாப்புல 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 அடிப்பாப்புல.
ஆமா ஆமா, அடிப்பாப்புல அடி அடிப்பாப்புல அடிப்பாப்புல.
அப்புறம் என்ன, நாளைக்கு காலையிலே தம்பி
உம்
ஆ
வெள்ளன மாமா கூட்டிக்கிட்டு இன்னைக்கு நைட்டே போயிருங்க. நாளைக்கு காலை வரைக்கும் இருக்க வேண்டாம். நைட்டுக்கு போய் பெயிண்ட் பிரஸ் எல்லாம் வாங்கி வந்து வச்சுட்டீங்கன்னா கோழி கூப்பிட அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா விடிய காலை ஆறு மணிக்கெல்லாம் அடிச்சிட போறீங்க. என்ன?
சரிக்கா.
அப்புறம் என்ன, சட்டு புட்டுன்னு போய் பெயிண்ட் பிரஷ் வாங்கிட்டு வாங்க. அதே தம்பி அடிக்கிறேன்னு சொல்லிட்டாப்புல. இல்ல கிளம்புங்க கிளம்புங்க ரெண்டு பேரும்.
ஹலோ. ஆ சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.
யாருப்பா என்ன?
ஊர்ல இருந்து ஃபோனு, முக்கியமான வேலையா, அவசரமா வர சொல்றாங்க, போயிட்டு வந்துடுறேன்.
அத்தே என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? என்னப்பா பத்து நாள் இருக்கிறேன்னு சொன்ன, ரெண்டே நாள்ல கிளம்பிட்ட.
பத்து நாள் இருக்கிறேன்னு தான் சொன்னேன். அவசரமான வேலை, கிளம்புற மாதிரி தானே இருக்கு.
என்ன செய்ய அவசரம்னு வேற சொல்றாப்புல.
ஆமா ஆமா
போயிட்டானே கிளம்பிட்டேன்.
ஆமா, அது அவசரம் இல்ல, அவசரமான வேலை என்னமோ கிளம்பித்தானே ஆகணும்.
என்னையா பெயிண்ட் அடிச்சுக்கலாம்னு பார்த்தேன் அவனை வச்சு போய்.
நீ வருஷம் முச்சூடு வரும்போதெல்லாம் இப்படி ஏதாச்சும் வேலை சொல்லிக்கிட்டே இருந்தா யாருமே வீட்டுக்கு வருவா?
என்னையா தம்பிக்கிட்ட தானே சொன்னா, ஊராண்டையா சொன்னா என்னையா இது ஒரு குத்தமா போச்சு.
நீ நல்லா காசு இல்லாம ஆளை வச்சு வேலை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த, அது நடக்காது போல இருக்கு.
சொந்தம்னா நல்லா அடிச்சு விடுவாங்க, காசு குடுக்கறவங்க கடமைக்கு தானே அடிப்பாங்க, அதுக்கு சொன்னேன். மத்தபடி நான் ஒண்ணும் காசுக்கு சிக்கனப்படுத்தல நினைச்சுக்கோங்க.
சரி, நான் போய் பெயிண்ட் பிரஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏன் யார் இப்ப பெயிண்ட் அடிக்கிறா? இப்ப பெயிண்ட் அடிக்க ஆள் வச்சுக்கிட்டு இருக்கியா? விடு, அடுத்த வருஷம் என் தம்பி வருவியா, அப்ப அடிச்சுக்கலாம்.